டேர்மே இருக்காது. ஒரு லவ், கல்யாணம், இல்லைனா வந்து காதல் தோல்வி அப்படிதான் இருக்கும். பட் இந்த காலத்தில் எக்ஸ் எக்ஸஸ் அப்படிங்கிறது ரொம்ப நார்மல் ஆயிடுச்சு. So how do you see the difference இந்த ரெண்டு காலகட்டத்துக்கும்?
நான் நான் என்ன நினைக்கிறேன்னா, கொஞ்சம் ஈஸி அண்ட் ஹார்ட் ரெண்டுமே ஆயிருக்குன்னு நினைக்கிறேன்.
ம் ம் ம்
என்னென்னா, ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு வந்து அந்த எக்ஸைட்மெண்ட் ஃபேக்டர் இருக்குல்ல, லவ்வுக்கான எக்ஸைட்மெண்ட் ஃபேக்டர், அது ரொம்ப அதிகமாக இருந்துச்சு.
ம் ம்
இப்போ ஒருத்தங்களை போய் மீட் பண்ணி லெட்டர் கொடுக்கணும், இது பண்ணணும், அதுக்கு ஒரு மாதம் பிளானிங்கு, அதுக்கு இது வந்து எக்ஸைட்மெண்ட் ரொம்ப அதிகம்.
யா ம் ம்
அதே மாதிரி பிரியும் போது வலியும் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு.
ம்
ஆனால் இப்போ வந்து அந்த எக்ஸைட்மெண்ட்டும் கொஞ்சம் கம்மி, வலியும் கொஞ்சம் கம்மி, மூவ் ஆன் ஆகிறது ஈஸியாக இருக்குது.
ம் யா
ஸோ ஒரு அட்வான்டேஜ் இருந்தால் ஒரு டிஸ்அட்வான்டேஜ் இருக்குது.
ம்
ஆப்வியஸ்லி வலி கம்மின்றது அட்வான்டேஜ் தான்.
ம்
அது நம்ம அடுத்ததுக்கு மூவ் ஆன் ஆகிறதுக்கோ, அந்த லைஃப் is சின்ன லைஃப் இது, ஸோ நம்ம இருக்கிற வரைக்கும் ஹாப்பியாக இருக்கணும், அதை புரிஞ்சிக்கிற ஸ்டேட் இப்போது வந்திருக்கு.
ம் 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 ம்
ஆனால் ஆப்வியஸ்லி அந்த ஹாப்பினஸோட லெவல் வந்து இப்போ குறைஞ்சிருக்கு. It is like changing, but the core emotion remains the same.
yeah ம்
Love is a emotion and I don't think that will change.
love love is love. So வந்து அப்படி சொல்லிடலாம்.
Yeah yeah yeah
இப்போ வந்து உங்களோட ஆக்டிங் பற்றி நம்ம பேசிட்டோம். இப்போ நீங்கள் ஒரு சத்யராஜ் சார், ராதிகா மேம் அவங்க கூட நீங்கள் ஆக்ட் பண்ணும்போது அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு? ஸோ அவங்க வந்து வா சூப்பராக நடிக்கிறாங்க அந்த மாதிரிலாம் அவங்கள பார்த்து நீங்கள் வியந்திருக்கீங்களா?
நான் ஏன் வியந்துருது அந்த மாதிரி நான் சொல்ல வரல. சரி, நான் அவங்களோட நடிக்கும் போது அவங்க என் முன்னாடி இருப்பாங்க, அவங்க எந்த தப்பும் பண்ணக்கூடாதுன்னு தான் நான் பார்த்துட்டு இருப்பேன்.
ஆ ஆ
அதாவது அந்த டைலாக் கரெக்டாக இருக்கா, அந்த இது யா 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 டேரக்டர் பிரதீபா தான் இப்போது அந்த ஆக்ட் பண்ணும்போது நான் அவங்கள பார்த்துட்டு இருப்பேன்.
ஆ ஸோ டேரக்டர் பிரதீப் அங்கே வந்துருவாங்க. ம் ம்
ஏன்னா அங்கே எதா ஒரு டைலாக் மிஸ் ஆச்சோ இல்லை எக்ஸ்பிரஷன் வேறு நான் நினைச்சது வரலன்னா நான் இங்கேருந்தே கட் சொல்லிடுவேன்.
ம் ம்
ஸோ that திருப்பி ரீடேக் பண்ணலாம்.
ஆ ஓகே ம்
நான் எல்லாத்தையும் நான் கவனிக்கலைன்னா நான் போயிட்டு மானிட்டரில் திருப்பி போய் பார்க்கணும், ரொம்ப டைம் எடுத்துக்கிட்டே இருக்கும்.
ம் ஓகே ஆ
ஸோ நான் நடிக்கும் போதுமே அவங்க நடிக்கும் போது நான் அவங்கள கவனிச்சுட்டு, ஆனால் என் எக்ஸ்பிரஷன் வந்து அந்த நடிப்பில் இருக்கும்.
<laughs>
ஸோ அந்த வியப்பதை தாண்டி எதா எல்லாம் கரெக்டாக போதான்ற கான்சன்ட்ரேஷனே இருந்துச்சு.
ம் ம் ம்
ஆனால் நான் எடிட்டில் உட்காரும் போது நான் ரொம்ப வியந்து ரசித்து பார்த்துட்டு இருந்தேன்.
ம்
ஸ்பாட்டில் இல்லை, ஸ்பாட்டில் டேரக்டராக வந்து நான் ரொம்ப அதில் தான் கவனம் செலுத்திட்டு இருந்தேன்.
ம் ம்
எடிட்டில் பார்க்கும்போது ஆ இதெல்லாம் இப்படி இப்படி பண்ணுறதுலாம் இவ்வளோ மேக்னிஃபை ஆகுதுல்ல, நமக்கு அப்போ புரியவே இல்லை அப்படின்னு நிறைய யோசித்தேன் அவங்க ரெண்டு பேர்கிட்டையும்.
ம் அண்ட் ஆல்சோ உங்களோட ஹீரோயின் இவானா, ஸோ உங்க ரெண்டு பேரோட பேர் பார்க்கும்போது ஒரு ஃபீல் குட் பேர், ரொம்ப அழகா இருந்தது.
ம்
ஒரு நம்ம டெய்லியும் பார்க்குற ஒரு பேர், யா ரொம்ப ரியலா இருந்துச்சு.
ரியலாக இருக்குல்ல. ஆமாம். ம்
ஸோ அதனால உங்க கனெக்ட் ஆக முடியுது அந்த படத்தோட. ஸோ இவானா நீங்க எப்படி சூஸ் பண்ணீங்க? ஸோ ம்
சி மெயின் ரீசன் வந்து நீங்கள் சொன்னது ஃபீல் பண்ணணுன்றது தான். அந்த ரியலாக இருக்குது அப்படின்னு நினைக்கணும்.
ம் ம் ம்
ஓ எங்கேயுமே வந்து ஹீரோயின் ஹீரோ அப்படின்ற அந்த கிளீஷே கேட்டகரிக்குள்ளே போயிடக்கூடாது.
ம் ம் ம்
ரொம்ப நம்ப முடியாது. இப்போது காதல் படம் பார்க்கும்போது நான் அதை ரொம்ப உணர்ந்தேன். அது வந்து அவங்க ரெண்டு பேர் லவ் பண்ணுறாங்க, அந்த கேரக்டர் அப்படி தான் இருக்கும், இது இது இப்படி தான் இருக்கும், ஸ்கூல் பொண்ணு மெக்கானிக்கு, அது அப்படி நான் ஃபீல் பண்ணுவேன்.
ம் யா ம் ம் ம். ம்.
ஸோ அந்த மாதிரி எனக்கு ஏதோ பிரதீப்ன்ற கேரக்டரும் நிகிதான்ற கேரக்டரும் அவங்க ரியல் லைஃப்பில் பார்க்குற அவங்களோட ரிலேட் பண்ணுற கேரக்டராக இருக்கணும்னு நினச்சேன்.
ம்.
அப்படி தான் இவானா இருக்கும்.
ம்.
அவங்க பெர்ஃபார்மும் ரொம்ப நல்லா பண்ணாங்க.
ம். யா, அந்த ட்ரெய்லர்ல பார்க்கும்போதும் வந்து தெரிஞ்சது.
ஆடிஷன் பண்ணி பார்த்ததில் யா ஆடிஷன் பண்ணி பார்த்தேன்.
ம். ம்.
ஸோ அவங்க நல்லா பண்ணாங்க. அண்ட் ஆல்வேஸ் வந்து ஒரு டேலண்ட்டை இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது ஒரு ஹாப்பினஸ் கிடைக்கும்.
ம். ம்.
அப்போது இவங்க பா பாலா சார் நாச்சியார் பண்ணி பண்ணியிருந்தாலுமே அது ஒரு அஞ்சு வருஷம் ஆச்சு.
ம்.
திருப்பி அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய பொசிஷன் அவங்க இன்னும் பெட்டர் அப்படின்னு எனக்கு தோணுச்சு.
ம்.
ஸோ ஒரு ஹீரோயினாக இப்படி காட்டணும்னு ஆசைப்பட்டேன்.
ம். ஸோ உங்களோட பேரா இருக்கட்டும், உங்களோட காஸ்டிங் எல்லாமே வந்து பக்காவா இருந்துச்சு. ஸோ நம்ம முக்கியமா ஒன்று பேசி ஆகணும், மியூசிக். ஸோ உங்களோட ஃபர்ஸ்ட் படத்துல ஹிப்ஹாப் ஆதி மியூசிக், ஸோ செகண்ட் படத்துல யுவன். ஸோ யுவனோட சாங்ஸ்னாலே அப்படியே ட்ரக்ஸ் அப்படின்னு வந்து நாங்கள் எல்லாரும் கொண்டாடிட்டு இருக்கிற Yuvan sir. So Yuvan sir கிட்ட நீங்க வந்து இந்த இந்த மாதிரி நான் ஒரு படம் பண்றேன், அதுக்கு நீங்க மியூசிக் அப்படின்னு அந்த கேட்டு வாங்கி ஒரு ஓகே சொன்ன அந்த தருணங்கள் அதை எங்களுக்காக சொல்ல முடியுமா? எப்படி இருந்துச்சு?
யுவன் சார்கிட்ட நான் வந்து ஆமாம் ஆப்வியஸ்லி நான் அவரை இன்ஸ்பயர் பண்ணணும், அப்போ தான் அவருக்கு அந்த ட்ரைவ் வரும்.
ம். ஆ.
ஆனால் எப்போன்னா அவர் கோமாளி ரொம்ப பிடிச்சிருந்தது.
ம்.
So he was eager to hear the script.
ம்.
Script கேட்கும் போது அவர் ஸ்கிரிப்ட் ரொம்ப பிடிச்சிருச்சு.
ம்.
ஸோ அதுலேருந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொஞ்சம் வந்து அந்த எக்ஸைட்மெண்ட் டுவர்ட்ஸ் கம்போசிங்கை நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக I was achieving.
ம். ம்.
ஸோ இந்த ஒரு ஒரு